அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ரஷ்யால வேலை கிடைக்குதுங்க. என்ன மாதிரி வேலைன்னு கேக்குறீங்களா? ஆமா, ரஷ்யா வேலை வந்து நிறைய வேலைகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது உங்களை கூப்பிட்டாங்கன்னா தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறோம். பணத்தாசை கொடுத்தார்கள் என்று சொன்னால், மாதம் ஒரு லட்சம் சம்பளம், ரெண்டு லட்சம் சம்பளம் என்று சொன்னால் நமது இளைஞர்கள் உயிரை விடுவதற்கு தயாராக இருப்பவர்கள் மட்டும் போங்க. ஏன்னா உங்க உயிர் தான் போயிடும், பணம் கிடைக்கவே கிடைக்காது. தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணமுடையவர்கள் ரஷ்யாவிற்கு செல்லலாம். ஏன்னா ரஷ்யாவும் உக்ரைன் போர் கிட்டத்தட்ட ஆயிரம் நாட்களை கடந்து இன்று போய்கிட்டு இருக்கு. அங்க வந்து உங்களுக்கு வேலைன்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா படிப்பதற்கு இலவசமாக படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஆசையை தூண்டுவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா வேலைன்னு மட்டும் சொல்ல மாட்டாங்க, உங்களுக்கு எம்பிபிஎஸ் இலவசமாக படிப்பதற்கு கூப்பிடுறேன்னு சொல்லுவாங்க. கூட்டு போயிட்டு பத்து நாள் ட்ரைனிங் கொடுப்பாங்க, துப்பாக்கியால சுடுறது எப்படின்னு சொல்லிட்டு, துப்பாக்கியை லோட் பண்றது எப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்க போன உடனே பாஸ்போர்ட் எல்லாத்தையுமே புடுங்கி வச்சுக்குவாங்க, உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், பாஸ்வேர்டு எல்லாத்தையுமே கேட்டு வாங்கிப்பாங்க, ஏடிஎம் கார்டு உட்பட அனைத்தையும். இது எல்லாத்தையும் கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா இது இந்தியா இல்ல. இப்போ இந்தியால வந்து போராட முடியும், இந்தியனாக தமிழ்நாட்டுல தமிழனாக போராட முடியும். தமிழ்நாட்டை விட்டு ஆந்திராவுக்கு போனாலும் மற்ற மாநிலங்களுக்கு போனாலும் நம்ம போராடக்கூட முடியாத ஒரு சூழல் இருக்கும். நாடு விட்டு நாடு சென்றோம் என்று சொன்னால் நமது நிலையை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா கேரளால இருந்து ஒரு நபர் போயிட்டு எங்களை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்தி, இது இந்த நரேந்திர மோடி நயவஞ்சக காதுகளுக்கு கேட்காமல், ஆட்சிக்கு மத்தியில் ஆட்சி பெற நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பாஜக ஆட்சியின் காதுகளுக்கு கேட்காமல் அவர் செத்தே போயிட்டாரு. அவர் பணத்தை இன்று கொண்டு வருவதற்கான முயற்சிகள்ல ஈடுபட்டு இருக்கு அரசு. அவரை உயிருடன் மீட்பதற்கு துப்பற்ற திராணியற்ற அரசு. இன்னொரு விஷயம் சொன்னா மக்கள் வந்து யோசிக்கணும், சிந்திக்கணும். ரஷ்யால உக்ரைன் ரஷ்யா வார் நடந்துட்டு இருக்கு. ரஷ்யா பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த மக்கள் தொகை உலக நாடுகள்ல வந்து இரண்டாவது மிகப்பெரிய நாடு, இந்தியாவை விட மூன்று மடங்கு மிகப்பெரிய நாடு எதுனா ரஷ்யா. ஆனா ரஷ்யால மக்கள் தொகை எவ்வளவு இருக்காங்கன்னா பதினாலு கோடி. இந்திய மக்கள் தொகையில் பத்தில் ஒரு பங்கு தான் அங்க இருக்காங்க. பதினான்கு கோடி மக்கள்ல கிட்டத்தட்ட முப்பத்தைந்து லட்சம் மக்கள். நீங்க ஃபர்தரா பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம் மக்கள்ன்றது கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் மேபி. அந்த இருக்கக்கூடிய மக்கள் தொகையில ஐந்து சதவீத மக்கள் இராணுவத்துல இருக்காங்க. அந்த மக்களை வைத்துக்கொண்டு, அந்த இராணுவத்தினரை வைத்துக்கொண்டு அந்த நாட்டை பாதுகாக்க முடியுமானா முடியாது. ஏன்னா எல்லைகள் பறந்து விரிந்த எல்லை. ரஷ்யா என்பது உலகின் மிகப்பெரிய நாடு. கனடா வந்து ஃபர்ஸ்ட், அடுத்தது Russia, sorry Russia first, Russia தான் ஃபர்ஸ்ட்னு நினைக்கிறேன், அடுத்ததுதான் கனடா, அதன் பிறகுதான் அமெரிக்கா. இப்படி ஒரு சூழல் இருக்கு.
ஆனா அந்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் போர்ப்படையுடன் இருக்கிறார்கள்னா இல்லை. இதுதான் அந்த நாட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனை. முப்பத்தைந்து லட்சம் வீரர்களை வைத்துக் கொண்டு அந்த நாட்டை பாதுகாக்க முடியாத ஒரு சூழல். ஆனா இங்க என்ன சொல்றாங்க, அங்க நாட்டுல போராடுவதற்கு நிறைய பேர் போயிட்டதுனால அங்க வேலைக்கு ஆள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு ஆள், கடையில வேலை, மளிகை கடையில வேலை, சூப்பர் மார்க்கெட்ல வேலை, உங்களுக்கு கம்ப்யூட்டர் தெரிஞ்சா கம்ப்யூட்டர் வேலை, அங்க வேலை பற்றாக்குறை இருக்கிறதுன்னு சொல்லிட்டு வேலைக்குன்னு சொல்லி கூட்டு போயிட்டு எல்லாத்தையுமே பிடிங்கி வச்சுட்டு நிர்கதியா நிற்க வைத்து நம் உயிர் மிஞ்சாது. ஏன்னா போனவர்கள் யாருமே உயிருடன் திரும்பிய சரித்திரம் இல்லை. அப்படியே திரும்பியவர்கள் எல்லாமே வந்து வலி வேதனையோட வர்றாங்க. நீங்க பணம் கிடைத்து விட மாதம் ஒரு ரெண்டு லட்சம் பணம் கிடைச்சிடும், சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு யாராவது எந்த ஏஜென்ட்டாவது சொன்னாங்க அப்படின்னா அதை நம்பாதீர்கள். அந்த ஏஜென்ட் யார் சொல்றாங்களோ அவங்களை காவல்துறையினரிடம் பிடித்து கொடுத்துருங்க. ஏன்னா அப்பதான் மற்றவர்களை பாதுகாக்க முடியும். இப்போ நம்ம இந்திய நாட்டுல நிறைய சட்டங்கள் இருக்குங்க. அதெல்லாம் கேட்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கும். சிகரெட் இருக்கும், சிகரெட் பிடிச்சோன்னா இந்த மாதிரி கேன்சர் வரும்னு போட்டிருப்பாங்க. ஆனா சிகரெட்டை விற்பனை செய்வாங்க, சிகரெட்டு தயாரிப்பை வந்து தடுக்க மாட்டார்கள். நீங்க பாத்தீங்க அப்படின்னா கேரி பேக்கை கேரி பேக்கை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு அரசு மும்முனையா மும்மு மும்முரமா போராடும். ஆனா அந்த கேரி பேக் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையில நடைபெற்று கொண்டே இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா ஆன்ஸ் இதெல்லாம் வந்து தடுக்கணும்னு சொல்லிட்டு அதை விற்கக்கூடிய சில்லறை வியாபாரிகளை பாவம் பிடிச்சிட்டு போயிட்டு ஜெயில போடுவாங்க. ஆனா அதை யாரு தயாரிக்கிறானோ அந்த பணம் முதலை தயாரித்து கொண்டே இருப்பான், பணத்தை சம்பாதித்து கொண்டே இருப்பான். இப்போ இந்த ஏஜென்ட் ஏஜென்ட் யாரு என்பது அரசாங்கத்திற்கு தெரியும். அந்த அரசாங்கம் அந்த ஏஜென்ட்டை பிடிச்சி கைது செய்து போடுமா இல்லையா? அந்த ஏஜென்ட்டுக்கு மேல ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவங்க மேல ஒரு நடவடிக்கை எடுப்பாங்களான்னா அதற்கான வாய்ப்புகள் நிச்சயமா இல்லை. அதுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதெல்லாம் இருக்கும்போது நம்மை நாம் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த அரசாங்கம் நம்மை பாதுகாக்காது. நமக்கு ஒரு ஆசையை யாராவது தூண்டுறாங்க அப்படின்னா நம்ம சிந்திக்க வேண்டியது கட்டாயம். இப்ப பாத்தீங்கன்னா நிறையா சிந்தி ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தோன்னா உனக்கு பத்து நாள்ல இருபதாயிரமா தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னார் அப்படின்னா அது பொய் அப்படின்றத நான் ரொம்ப தெளிவா யோசிச்சிருவேன். ஏன்னா யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. உழைக்காமல் பணம் கிடைக்காது. அதே போன்று ரஷ்யாவுக்கு போயிட்டு வேலை என்றால் யாருமே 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 தயவு செய்து தயவு செய்து செல்ல வேண்டாம். உயிரை இழப்பதற்கான வாய்ப்புகள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்கிறது. நம்ம வேற எங்கேயும் போக தேவையில்ல. பிப்டி பிப்டி பர்சன்ட்லாம் இல்லை, செவன்டி தேர்ட்டிலாம் இல்லை, நைன்டி நைன் பர்சன்டேஜ் உயிரிழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அங்கிருந்து அங்க இருந்து வீடியோ குரூப் காலா போடுறாங்க, எங்களை காப்பாற்றுங்க, நாங்க உயிரிழக்கக்கூடிய தருவாயில இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. இதெல்லாம் கேட்கும் பொழுது பார்க்கும் பொழுது மிகப்பெரிய வருத்தமா இருக்கு. அந்த வருத்தம், வலி, வேதனையின் வெளிப்பாடாகத்தான் இந்த காணொலியை பதிவிடுறோம். தயவு செய்து உங்களிடம் யாராவது வெளிநாட்டில் வேலை என்று கூறினார்கள் என்றால் கூட சிந்தித்து பாருங்கள். எந்த நாட்டிற்கு விசா வாங்குறாங்கன்னு சிந்திச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. அது ரஷ்யாவோ ரஷ்யாவை சார்ந்த அதன் பகுதியில் சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கோ விசா எடுத்தார்கள் என்று சொன்னால் அந்த பகுதிக்கு நீங்க செல்வதை தவிர்த்து விடுங்கள். நன்றி அருமை உறவுகளே. உயிரை காப்போம், உடமை மீட்போம். நன்றி அருமை உறவுகளே. எங்கள் உறவுகள் நிச்சயமாக எந்த இது போன்ற எந்த ஒரு ஆசை வார்த்தைகளையும் நம்பி தன்னுடைய உயிரை இழந்து விடக்கூடாது என்ற எண்ணத்தில் தான் இந்த பதிவு. நன்றி அன்பர்களே, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய் ஹிந்த்.